இருமுடிகட்ட சபரிமலைக்கு விரதம் இருந்தோமே ஐயன் கதிரொளி கண்ணின் தரிசனம் கிட்ட தவமும் கிடந்தோமே. இருமுடிகட்ட சபரிமலைக்கு விரதம் இருந்தோமே ஐயன் கதிரொளி கண்ணின் தரிசனம் கிட்ட தவமும் கிடந்தோமே. பப்பா வாசா சபரிகிரீசா சுவாமி அப்பா ஐயப்பா. காலோடு கல்லும் முள்ளும் நான் கடந்து வாரேனே, நாவோடு ஓஞ்சரணம் தாவோலிக்க வாரேனே. காலோடு கல்லும் முள்ளும் நான் கடந்து வாரேனே, நாவோடு ஓஞ்சரணம் தாவோலிக்க வாரேனே. வாம்புகள் பாட நான் இருப்பேனே, வாம்புகள் பாட நான் இருப்பேனே. வாம்படி தேடி நான் வந்தேனே, வாம்படி தேடி நான் வந்தேனே. தானாக தேடி வந்தோம் உனைக்கான ஐயப்பா, மாலை சூடி வந்தோம் உனக்காக ஐயப்பா. தேடி வந்தோம் ஐயப்பா, உன்னை நாடி வந்தோம் ஐயப்பா. தானாக தேடி வந்தோம் உனைக்கான ஐயப்பா, மாலை சூடி வந்தோம் உனக்காக ஐயப்பா. தேடி வந்தோம் ஐயப்பா, உன்னை நாடி வந்தோம் ஐயப்பா. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். மலையாள காட்டுக்குள்ள மத யானை சூழ்ந்திருக்க எருமேலி காட்டுக்குள்ள நடந்தேனே ஓனப்பு. புகழ் பாட நான் இருப்பேனே, புகழ் பாட நான் இருப்பேனே. படி தேடி நான் வந்தேனே, படி தேடி நான் வந்தேனே. புகழ் பாட நான் இருப்பேனே, படி தேடி நான் வந்தேனே. புகழ் பாட நான் இருப்பேனே, படி தேடி நான் வந்தேனே. தானாக தேடி வந்தோம் உனைக்கான ஐயப்பா, மாலை சூடி வந்தோம் உனக்காக ஐயப்பா. புகழ் பாட நான் இருப்பேனே, படி தேடி நான் வந்தேனே. புகழ் பாட நான் இருப்பேனே, படி தேடி நான் வந்தேனே. தப்பான எண்ணம் உன் பார்வைப்பட்டா துண்டாகி போகும் ஐயப்பா, உன் பாதம் தேடி வந்தோமே ஐயப்பா. தப்பான எண்ணம் உன் பார்வைப்பட்டா துண்டாகி போகும் ஐயப்பா, உன் பாதம் தேடி வந்தோமே ஐயப்பா.
காட்டு வழியில சபரிமலையில தேடி வந்தோம் ஐயப்பா. உன்னை காட்டு வழியில சபரிமலையில தேடி வந்தோம் ஐயப்பா. காலோடு கல்லும் முள்ளும் நான் கடந்து வாரேனே, நாவோடு ஓஞ்சரணம் தாவோலிக்க வாரேனே. காலோடு கல்லும் முள்ளும் நான் கடந்து வாரேனே, நாவோடு ஓஞ்சரணம் தாவோலிக்க வாரேனே. உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே. உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே. உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம்.
முடிப்பை
சாமி சாமி மாலை கொஞ்சம் அள்ளி முன்னாடி போடுங்க.
மாலையடை முடிப்பை எடுப்பா.
ரத்தீஷ் கண்ணா.
லத்தீஸ்
ரத்தீஷ் கண்ணா.
வா மணிகண்ட தெய்வமே,
ஐயப்பா இங்க பாரு ஐயப்பா, அங்கேயும் பாரு ஐயப்பா.
குருநாதனே.
ஐயப்பா சாமியே ஐயப்போ
சாமி பேர் சாமி
பேர் என்ன சாமி?
சுவாமி சரணம்,
மணிகண்டன்.
ஊர் என்ன ஊரு?
சுவாமி சரணம், ஐயப்ப சரணம், சுவாமி ஐயப்பா.
சோழியானூரா? மணிகண்டன் சோழியானூர். பச பச கூட
சாமியே ஐயப்போ சுவாமியே சரணம், சுவாமியே சாமி. செலவு போடுங்க அதுக்கு. சாமியே சாமியே
சோழியானூர் மணிகண்ட சாமிக்கு அரிசி போடுறீங்க போடுங்க.
சாமியே சாமியே
ஆடியோ அம்மா ப்ரோ ரெக்கார்ட் ஆகுது.
சோழியானூர் தானே?
ஐயப்போ ஐயப்பா
சோழியானூர் மணிகண்ட சாமிக்கு அரிசி போடுறீங்க போடுங்க.
இல்ல, பேசிட்டு இருக்கிறதா வருமானம் இருக்குது.
அப்பா
ஒவ்வொருத்தரா போடுங்க, ஒவ்வொருத்தரா போடுங்க.
முடிக்கிறதுல வராது. எடிட் பண்ணும்போது கட் பண்ணி விடுங்க.
ஐயப்போ
பேசிட்டே தானே
பாட்டை போட்டுட்டு இருக்கேன், பேசுறதை கட் பண்ணிடுங்க. இப்ப அங்க வந்து இவங்க வந்து என்ன பண்றதுன்னு கேக்குறாங்கல்ல, சரணம் போடுங்கடா உக்காந்துன்னு சொல்றேன்.
சாமி. இந்த ஐயப்பா மணிக்கு கையில அரிசி பிடிங்க.
சரணம் போட பார்க்கல, முடிக்கிற சாமி தூக்கி விடுங்க வந்து அவங்க
படிப்பாட்டு பாடுற சரணம் பட தெரியாதா சாமி? என்னங்க ரத்தீஷ் சாமி அரிசி போடுங்க ஐயப்போ. சாமி ரத்தீஷ்
எல்லா சாமி அங்கே தான் சொல்லுகிறாங்க.
இன்னும் கம்மி கீழே தான் கொடுத்தாங்க, யாரும் பையில போடல ஒருத்தர் கூட.
குமார் சாமி எல்லாமே அங்கே தான் சாமி இருக்கிறாங்க.
சாமி அதெல்லாம் அவங்க அவங்க தான் அவங்க விருப்பம். அதாவது அவங்க வேலை முடிஞ்சா சரி, போதுமானது.
எல்லாம் போட்டாச்சா?
யார் மேல நாம உள்ள வந்து என்ன பண்ணுங்கிறாங்க.
கூலி நான் என்ன சொல்றேன்னா, கூலிக்கு ரெண்டு பேர் சரணம் சொல்றது கூலி கூப்பிடலாம், தூக்கி விடுறதுக்கு கூலி கூப்பிடலாம். இலவ கணக்கு கேனா யாரும் வரல, அவ்வளவுதான். ஒரே வார்த்தை முடிஞ்சு வரும் வராதுன்னு அப்புறம்
வண்டி எத்தனை மணிக்கு வருதுன்னு கேட்குறாங்க, எப்போ கிளம்புறதுங்கிறாங்க.
வண்டி வரப்ப வரும், 5 மணிக்கு வரும்னு சொல்லு.
நான் சொல்றேன் விடியகாலம் 5 விடியகாலம் போயிருங்க.
நாங்கள் எப்போ எங்களுக்கு எப்போ நிர்வாகம் எப்போ வர சொல்லணும்னு தோணுதோ அப்போ தான் வர சொல்லுவோம் சாமி.
சாமி நெய் வேணா உருக்கிட்டு வந்துருங்க. இல்லை பாத்திரம்
அது இருக்கும்போது தான் போகணும்.
இல்லை இல்லை, நாளைக்கு தான் இங்கிட்டு கட்டிடலாம்.
கட்டிக்கலாம், கட்டிக்கிட்டு அப்புறம் நாம் வந்த பிறகு இது பண்ணிக்கலாம்.
நீங்கள் போய் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துடலாம் கையோட உங்களை எல்லாத்தையும்.
சாமி ரத்தீஷ் சாமியா எல்லாம் போட்டாச்சுங்களா?
முடி கட்டியா சாமி? சாமி கட்டியாச்சா?
இல்லை இல்லை, என்ன
முடி கட்டியாச்சுல
சாமி பஸ் கட்டணம்லாம் கொடுத்துருங்க சாமி.
சாமி? அவர் பேர் என்ன? அந்தாண்ட பேர் என்ன கேளுங்க.
ரவிக்குமார், சுரேஷ்.
ரவிக்குமார். சாமி பேர் சுரேஷ்.
சோழியனூரா?
ஆ சொல்லியாங்க.
ரெண்டுமே.
ஆ
ஆ
சாமி ஒரு முடி பைய இப்போ செலவு போட்டீங்களா ஐயப்பா? இந்தாங்க ஐயப்பா
போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு. நீ கட்டு முடி சொல்ல போட்டாச்சு, எல்லாமே போட்டாச்சு.
டப்பா
சுரேஷ். சுரேஷ்
சுரேஷ்
சாமியே ஐயப்போ சுவாமியே சரணம், சுவாமியே சரணம், ஐயப்ப சரணம், சாமி அப்பா சரணம் அப்பா, சாமியே
சாமியை கூட்டு போ.
அந்த சாமி மாலை போடுவோம். சுரேஷ் சாமிக்கு மாலை போடுவோம்.
ஐயப்போ சுவாமியே சரணம், சுவாமியே சரணம், ஐயப்ப சரணம், சாமியே ஐயப்போ சுவாமி அப்பா சரணம் அப்பா, சாமியே சாமியே
ஆ எடுத்துட்டு மாலை போடுங்க.
சரணமையப்பா, சரணமையப்பா.
சாமியே சாமியே.
காத்து சாமி. அப்படியே சாமி கூட்டு போயிருங்க. சாமி மணி சாமி கூட்டு போங்க. நீ விட்டு வா சாமி. மணி சாமி பா சாமி, நீ வா சாமி.
குடி சாமி பாரு ஐயப்பா.
முடி போயிடுங்க சாமி. எல்லாம் முடியும் ஒட்டுக்கா வைங்க. 4 பேர்த்து முடியும்.
சாமி ஒட்டுதான் முடி வைங்க, பார்த்து மிஸ் பண்ணிடாதீங்க, மாற்றி மாற்றி எடுத்து
எல்லாம் லைனாக வைங்க. உங்கள் முடியெல்லாம் அடையாளம் பார்த்துக்காங்க.
அடையாளம் பார்த்துக்காங்க.
ஆமாம்.
பேரெல்லாம் சொல்லுங்க, ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்துறோம்.
ஆமாம்.
அதெல்லாம் நிறைய இதில்
சாமியே சாமியே ஐயப்போ சாமியே சரணம், சாமியே
சாமி பையங்கள்ல பேருக்கு தான் இல்லைன்னு பார்த்து ஸ்டிக்கர் ஒட்டிடுங்க. சாமி பேரு
ரவிக்குமார், ரவிக்குமார், ரவிக்குமார்.
சரணம்.
ரவிக்குமார், சோழியானூர் ரவிக்குமார் சாமிக்கு பொறுமையா போடுங்க.
சுரேஷ் சாமி, ரவிசாமி ரெண்டு பேருக்கு மணி கட்டுறாங்க. சொல்லுங்க சாமி.
வரேன்டா, அங்கேயே வருவோம், நீ வெயிட் பண்ணுங்க.
என் பச கொடுங்க ஐயப்பா. சாமியே
ஸ்டிக்கர் ஒட்டுப்பா, ஒரு
சரணமையப்பா.
சாமியே ஐயப்போ சாமியே சரணம்.
ஸ்டிக்கர் கொடுப்பா.
ஐயப்பா இந்த முடி பையன் தேங்காய்
ரவிக்குமார் சாமிக்கு எல்லாம் அரிசி போட்டாச்சா?
ரவிக்குமார் சோழியானூர் ஒரு ஸ்டிக்கர் எழுது.
போட்டாச்சுங்களா?
சாமி. சுரேஷ் சாமி, சோழன் சுரேஷ் சாமிக்கு அரிசி போடுங்க ஐயப்பா. ஐயப்பா
போதும் போதும் சாமி, அரிசி போட்டியா போறேன்.
சுரேஷ் சாமிக்கு அரிசி போடுங்க ஐயப்பா. வாங்க.
காசு என்ன இருக்கிறாங்க பாரு.
என்ன அர்ஜென்ட் இல்லை ஐயப்பா. என்ன என்ன ஊத்து ஐயப்பா? மதீனா என்ன ஊத்துங்க மதீனா. உள்ளதான் எண்ணெய் ஊற்றி திரி தூண்டிடுங்க.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.